மது, போதை, ஆபாசம், ஒழுக்கக்கேடுகளிலிருந்து மக்களை காப்பாற்ற இந்தியா முழுவதும் ஜமாஅத்தே இஸ்லாமிய ஹிந்த் மகளிர் அணியின் பரப்புரை வருகிற செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மது, போதை, ஆபாசம், தவறான உறவுகள் என பெருகும் தீமைகளுக்கு எதிராக ஜமாஅத்தே இஸ்லாமிய ஹிந்த் மகளிர் அணி இந்தியா முழுவதும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஒழுக்கமே சுதந்திரம் எனும் மையக்கருத்தில் பரப்புரையை முன்னெடுத்துள்ளது. இதுகுறித்து திருச்சி பிரஸ் கிளப்பில் மாநில ஒருங்கிணைப்பாளர் மும்தாஜ் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: மது போதை இன்று பெருகிக் கொண்டிருக்கிறது. குடி நோயாளிகளின் நாடாக இந்தியா மாறி வருகிறது. பள்ளி மாணவர்கள் தொடங்கி ஆண் பெண் வேறுபாடின்றி மது அருந்துகின்றனர். இதனால் தீமைகள் பெருகிவிட்டன, நோய்கள் அதிகரித்து விட்டன. விபத்து, கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு என அனைத்து தீமைகளுக்கும் தாயாக மது இருக்கிறது. மதுவை ஒழிக்க வேண்டிய அரசாங்கமே டாஸ்மாக் கடைகளை நடத்துவது வேதனை அளிக்கிறது. போதை நாட்டையே நாசப்படுத்திவிடும் என்பதால் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னெடுத்துள்ளதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆகஸ்ட் பதினோரு நான் போதைக்கு எதிரான நாளாக அறிவித்து மாணவர்கள் பள்ளி கல்லூரிகளில் விழிப்புணர்வை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி வருவது பாராட்டுக்குரிய முயற்சி. அதே வேளையில் மதுவை தடை செய்யாமல் போதையில்லாத பாதை சாத்தியம் இல்லை என்பதை உணர்ந்து தமிழ்நாடு அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். ஜமாஅத்தே இஸ்லாமிய ஹிந்த் மகளிர் அணி முன்னெடுத்திருக்கும் இந்த பரப்புரையை முன்னிட்டு அரங்கு கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், வீதி முனை கூட்டங்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் நிகழ்வுகள், சமூக வலைதள விழிப்புணர்வு என செப்டம்பர் மாதம் முழுவதும் பல விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்த உள்ளோம். இது முஸ்லிம் பெண்கள் முன்னெடுக்கும் பரப்புரை தானே தவிர இது முஸ்லிம்களுக்கான பெண்களுக்காக பரப்புரை அல்ல. ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அனைவரும் இந்த நோக்கத்திற்காக ஒன்றிணைவோம், ஒழுக்க மாண்புள்ள சமுதாயத்தை உருவாக்குவோம். இவ்வாறு அவர் கூறினார். பேட்டியின் போது நிர்வாகிகள் ஃபைரோஸ், பரசத்து நிஷா, சிக்கந்தர், நவாஸ்கான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி சார்பாக ஒழுக்கமே சுதந்திரம் என்கிற மைய கருத்தில் இந்திய அளவில், அகில இந்திய அளவில் நாடு தழுவிய பரப்புரை ஒன்று மேற்கொள்ள இருக்கின்றோம். செப்டம்பர் ஒன்று முதல் முப்பது வரை இந்த பரப்புரை வந்து என்ன செய்யப்படுகிறது, நடைபெற இருக்கின்றது. மது, போதை, ஆபாசம், ஒழுக்க கேடுகளிலிருந்து இந்த சமூகத்தை வந்து என்னது காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பரப்புரை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மது, போதை என்பது இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா பெருகி கொண்டே போவதை நம்ம வந்து பார்க்கிறோம். இதனால வந்து குடி நோயாளிகளினுடைய நாடாக இந்தியா மாறி வருகிறது. பள்ளி மாணவர்கள் தொடங்கி ஆண் பெண் அனைவருமே வந்து என்ன அப்படின்னா இந்த போதைக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல கொலை, கொள்ளை, விபத்து, பாலியல் வன்புற வன்புணர்வு இது போன்ற அத்துமீறல்கள் நடந்து கொண்டே இருப்பதையும் நாம் வந்து என்ன செய்கின்றோம், நாம் வந்து பார்த்து கொண்டே இருக்கின்றோம் நாளுக்கு நாள். இதை தடுப்பதற்காக போதை இல்லாத இந்தியா அப்படிங்கிற அடிப்படையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போதை இல்லாத அந்த தமிழ்நாடு என்கிற திட்டத்தை வந்து முன்னெடுத்த முன்னெடுத்துள்ளது பாராட்டுக்குரிய ஒரு அம்சம்தான். ஆகஸ்ட் பதினொன்று பதினொன்றாம் நாள் போதைக்கு எதிரான நாளாக வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து என்ன அப்படின்னா மது கடைகள், டாஸ்மார்க் கடைகள் மூடாமல் நம்ம வந்து என்ன அப்படின்னா இந்த போதை இல்லாத பாதை அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை என்கிற ஒரு விஷயத்தை நாம் வந்து என்ன செய்கிறோம், இந்த இடத்துல வந்து நாம் பதிவு செய்வதற்காக கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு பெண்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நாடாக இந்த இந்தியா வந்து மாறிக்கொண்டே வருவதை நாம் வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு உதாரணமாக டெல்லி நிர்பயாவினுடைய அந்த பாலியல் வன்கொடுமை கொலை, இது இது வந்து இந்த கொலை நடந்ததற்கு பின்னால சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாலுமே கூட பாலியல் வன்கொடுமைகள்ங்கிறது இன்னும் வந்து அதிகரித்து கொண்டே போவதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு நாளைக்கு தொண்ணூறு பாலியல் வன்புணர்வுகள் வந்து நடப்பதாகவும், அதே போல ஒரு ஆண்டுக்கு முப்பதாயிரத்திற்கும் அதிகமான பாலியல் வன்கொடுமைகள் நடப்பதாகவும் வந்து என்ன அப்படின்னா தேசிய குற்ற ஆவண காப்பகம் வந்து என்ன செய்து ஒரு அறிக்கை வந்து வெளியிடுவதை நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல இன்னைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கொல்கத்தாவினுடைய பயிற்சி மருத்துவர் வந்து வாலியல் பாலியல் வன்கொடுமைக்கு வந்து எனது உள்ளாக்கப்பட்டிருப்பது வந்து நம்மளுடைய இந்த குற்றங்கள் வந்து தடுக்கப்படலை, குற்றங்கள் இன்னும் வந்து குறையப்படலை அப்படிங்கிறத நமக்கு வந்து எனது வெளிச்சம் போட்டு காட்டுவதை நம்ம வந்து என்ன செய்கிறோம், நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கொடுமைகள் என்பது தொடர்ந்து வந்து நடந்து கொண்டே தான் வந்து இருக்குது. இதற்கு வந்து என்ன அப்படின்னா சிந்தனை மாற்றம் என்பது தேவை. அதே போல இறையச்சம் என்பது தேவை. இது நடந்து நடக்கும் பொழுது மட்டும்தான் பெண்களுக்கு வந்து எனது பா பெண்களினுடைய பாதுகாப்பை நம்மால் வந்து உறுதி செய்ய முடியும். ஒருபால் உறவு, கள்ள உறவுகள், திருமணம் ஆகாமலேயே சேர்ந்து வாழ்தல், இது போன்ற இந்த இழி செயல்கள் என்பதை வந்து எனது தடுக்கப்பட வேண்டும். இந்த இதை தடுக்கப்படலை அப்படின்னா இனிமே இனி வரக்கூடிய இளைய தலைமுறைகள் வந்து என்ன அப்படின்னா நாசப்படுத்தக்கூடிய ஒரு அந்த அந்த அளவுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த அபாயம் இருப்பதை நாம் வந்து பார்க்கின்றோம். இந்த கேடுகெட்ட செயல்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஒழுக்க மாண்புள்ள சமுதாயம் வந்து என்ன செய்ய வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில தான் நம்ம வந்து எனது சமுதாய தலைவர்கள், பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள் அனைவரையுமே வந்து என்ன செய்கிறோம், இந்த பரப்புரையின் வாயிலாக இந்த நல்ல ஒரு விஷயத்திற்கு வந்து என்ன செய்கிறோம், நாம் வந்து அழைக்கக்கூடியவர்களாக நாம் வந்து இருக்கின்றோம். இந்த அடிப்படையில் இது வந்து முஸ்லீம் பெண்கள் முன்னெடுக்கக்கூடிய பரப்புரை என்கிற அடிப்படையில் இது முஸ்லீம்களுக்கான பரப்புரையோ அல்லது பெண்களுக்கான பரப்புரையோ கிடையாது. ஒட்டுமொத்த மனித குலத்தையுமே வந்து எனது இந்த பரப்புரையின் வாயிலாக நாம் நம்முடைய அழைப்பை நாம் வந்து விடுக்கக்கூடியவர்களாக நாம் வந்து இருக்கின்றோம். இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் பல நிகழ்ச்சிகளை நாம் வந்து ஒருங்கிணைத்து வந்து நம்ம வந்து திட்டமிட்டு நாம் வந்து வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் வரக்கூடிய நான் செப்டம்பர் ஃபோர்டீன் மனித சங்கிலி நம்மளுடைய போஸ்ட் ஆஃபீஸில் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து சென்ட்ரல் வரைக்கும் வந்து எனது பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் மக்கள் வந்து என்ன செய்கிறோம், நம்ம வந்து எதிர்பார்க்கின்றோம். அதே போல் இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேவர்காலில் மிகப்பெரிய ஒரு அரங்க கூட்டம் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நாம் வந்து நடை நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்கின்றோம்.
முக்கிய தலைவர்கள் யார் கலந்துக்கிறாங்க?
தலைவர்கள் யார் கலந்துக்கிறாங்களா? ஆக்சுவலாக முக்கிய முக்கிய பேர்கள்
முக்கிய தலைவர்களை வந்து அழைச்சி அழைக்கிறோம். நம்ம தமிழ்நாடு அளவில் வந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கு.
இன்னும் முடிவு பண்ணல யாரும்.
இன்னும் வந்து முடிவு போய்கிட்டே தான் இருக்குது.
மேடம், இந்த மது ஒழிப்புக்கு நீங்கள் அடுத்த கட்டமாக நீங்கள் போராட்டங்களோ இல்லை ஏதாவது விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளோ இப்போ பண்ண போறேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
போராட்டங்கள் ஏதாவது இருக்கா, இல்லை இதுக்கான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏதாவது பண்ண?
கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் நம்ம வந்து எனது எல்லா நிகழ்ச்சிகளையுமே வந்து திட்டமிட்டு நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம்.
Not only Madhu sir, ஒட்டுமொத்த அனாச்சாரங்களையும் எதிர்த்து தான் இந்த போராட்டம்.
அனாச்சாரங்களும் தான்.
ஓகே.